தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ராமதாஸ் அன்புமணி சந்திப்பு, பாஜக அதிமுக சமாதான தூது. பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி இடையிலான மோதல் போக்கு உச்சத்தை எட்டியுள்ளது. கடந்த மே பத்தாம் தேதி நடந்த பாமக சித்திரை முழுநிலவு மாநாட்டில் ராமதாசும் அன்புமணியும் நேருக்கு நேர் முகத்தை கூட பார்த்து கொள்ளவில்லை. இதையடுத்து இருவரும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை தனித்தனியாக கூட்டினர். அன்புமணி கூட்டிய கூட்டத்திற்கு சென்ற நிர்வாகிகள் ராமதாஸ் கூட்டத்திற்கு செல்லாமல் தவிர்த்தனர். இந்நிலையில் பாமக நிர்வாகிகள் கோரிக்கை வைத்த நிலையில் இன்று தைலாபுரத்தில் ராமதாஸை சந்தித்தார் அன்புமணி. அன்புமணியுடன் அவரது மகள் சஞ்சுத்ராவும் வந்திருந்தார். இருவரும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பின்னர் எதுவுமே பேசாமல் அன்புமணி கிளம்பிவிட்டார். சமாதானமாகிவிட்டார்களா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் கார் கண்ணாடியை கூட திறக்காமல் கையெடுத்து கும்பிட்டபடி அன்புமணி சென்றார். அன்புமணி புறப்பட்ட சில நொடிகளில் தைலாபுரம் தோட்டத்திற்கு ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதிமுக முன்னாள் மேயர் சைதை துரைசாமியும் ஒரே காரில் வந்தனர். பாமக நிறுவனர் ராமதாஸை இருவரும் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் ராமதாஸை சமாதானப்படுத்தி பாமகவை கூட்டணியில் ஐக்கியப்படுத்தவே இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நிதியெல்லாம் எங்கே செல்கிறது? ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கேள்வி. தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஊழியர்களுக்கு மே மாதத்திற்கான ஊதியம் வழங்காததால் போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கல்வித்துறையை கேலிக்கூத்தாக்கி அவல நிலையை உருவாக்கியிருப்பதுதான் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியின் சாதனை. திமுக ஆட்சியில் வெற்று விளம்பரங்களுக்கு வீண் செலவுகள் செய்யப்படுகின்றன. தமிழகத்தின் கடன் சுமை ஒன்பது லட்சம் கோடிக்கு அதிகமாகிவிட்டது. அடுத்த தலைமுறையை உருவாக்கும் ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் முறையாக வழங்க முடியவில்லை. அந்த நிதியெல்லாம் எங்கே செல்கிறது? மீண்டும் இதுபோன்ற சூழ்நிலைக்கு ஆசிரியர்களை தள்ளக்கூடாது என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
ஐந்தாயிரத்தை தொடுகிறது கோவிட் தொற்று பாதிப்பு. இந்தியாவில் கோவிட் தொற்று மீண்டும் பரவி வருகிறது. குறிப்பாக கேரளா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், தமிழகம் ஆகிய மாநிலங்களில் அதிகம் பேர் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் இதுவரை நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு பேர் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று ஒரே நாளில் ஐநூற்று அறுபத்து நான்கு பேருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் மூன்று பேர், டெல்லி, கர்நாடகாவில் தலா இரண்டு பேர் என கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏழு பேர் இறந்துள்ளனர். இதில் ஆறு பேர் வயதானவர்கள் மற்றும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நிமோனியா போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகும்.
சுற்றுச்சூழல் தினத்தில் தலைவர்கள் வாழ்த்து. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக சுற்றுச்சூழல் தினம் உலகம் முழுவதும் இன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் பிரதமர் மோடி சிந்தூர் செடியை நட்டார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு போரில் துணிச்சலுக்கும் வீரத்திற்கும் ஒரு அற்புதமான முன்மாதிரியாக திகழ்ந்த கட்ச் பகுதியைச் சேர்ந்த துணிச்சலான தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் சமீபத்தில் குஜராத்திற்கு நான் சென்றிருந்த போது ஒரு சிந்தூர் செடியை எனக்கு பரிசளித்தனர். இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று புதுடில்லியில் உள்ள பிரதமரின் இல்லத்தில் அந்த செடியை நடும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இந்த செடி நமது நாட்டின் பெண் சக்தியின் வீரம் மற்றும் உத்வேகத்தின் வலுவான அடையாளமாக இருக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். மேலும் உலக சுற்றுச்சூழல் தினத்தில் நமது கிரகத்தை பாதுகாப்பதற்கும் நாம் எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிப்பதற்கும் நமது முயற்சிகளை ஆழப்படுத்துவோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். நமது சுற்றுச்சூழலை பசுமையாகவும் சிறப்பாகவும் மாற்ற அடிமட்டத்தில் பாடுபடும் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன் எனவும் சொன்னார். ஜனாதிபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்தில், கிரகத்தை பாதுகாப்பதில் மக்கள் தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும், வளங்களை பாதுகாக்கவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நடத்தையை ஊக்குவிக்கவும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். சுற்றுச்சூழலுக்கான ஒவ்வொரு செயலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் நமது கூட்டு முயற்சிகள் எதிர்கால சந்ததியினருக்கு பசுமையான பூமிக்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவித்தார். அதேபோல் முதல்வர் ஸ்டாலின், நம் சொகுசுக்காக இயற்கையை மாசுபடுத்தாமல் நம்மை வாழ வைக்கும் இயற்கையை பாதுகாக்க உறுதியேற்றிடுவோம் என அறிவுறுத்தியுள்ளார்.
அமெரிக்காவுக்குள் கால் வைக்க தடை, கருப்பு பட்டியலுக்கு போன பனிரெண்டு நாடுகள். ஈரான் டு மியான்மர் வரை ட்ரம்ப் தூக்கியடித்தது ஏன்? அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை அதிரடியாக வெளியேற்றி வருகிறார் அதிபர் ட்ரம்ப். இந்த நடவடிக்கையின் தொடர்ச்சியாக பனிரெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் நுழைய தடை விதித்து இப்போது முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். இவை தவிர மேலும் ஏழு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் நுழைவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து அதிரடி காட்டியிருக்கிறார். அதன்படி Iran, Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Haiti, Libya, Somalia, Sudan, Yemen ஆகிய பனிரெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இனி அமெரிக்காவில் நுழைய முடியாது. இந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறதா? உதாரணத்துக்கு ஆப்கானை எடுத்துக்கொண்டால் அங்கு தலிபான்கள் ஆட்சி நடக்கிறது. தலிபானை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. அந்த நாட்டிலிருந்து வரும் மாணவர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கிவிடுகின்றனர். ஆப்கானிலிருந்து அமெரிக்கா வருபவர்களை அந்த நாடு முறையாக சோதிப்பது கிடையாது. அதேபோல் மியான்மர் நாட்டினர் சுற்றுலா விசாவில் அமெரிக்கா வந்துவிட்டு சட்டவிரோதமாக தங்கிவிடுகின்றனர். இருபத்தி ஏழு சதவீதம் சுற்றுலா பயணிகள் நாடு திரும்புவது இல்லையா? அப்படித்தான் சாட், காங்கோ, கயானா, ஹைட்டி நாட்டினரும் சட்டவிரோதமாக தங்கிவிடுகிறார்கள். இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது சதவீதம் பேர் சட்டவிரோதமாக தங்குகிறார்களாம்.
ஈரானுடன் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பஞ்சாயத்து நிலவுகிறது. ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா உள்ளிட்ட பயங்கரவாதிகளை ஈரான் வழிநடத்தி வருவதால் அந்த நாட்டுடன் பெரிய பகை இருக்கிறது. அதேபோல் அமெரிக்காவின் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. எனவேதான் ஈரான் நாட்டினருக்கு அமெரிக்கா தடை போட்டுள்ளது. இப்படி ஒவ்வொரு நாட்டினரோடும் அமெரிக்காவுக்கு பிரச்சனை உள்ளது. எனவேதான் பனிரெண்டு நாட்டினருக்கும் அமெரிக்கா வர ட்ரம்ப் தடை விதித்துவிட்டார். இவை தவிர Cuba, Laos, Togo, Turkmenistan, Venezuela உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு அமெரிக்காவுக்குள் நுழைய கடும் கட்டுப்பாடு விதித்துள்ளார் ட்ரம்ப். அமெரிக்காவுக்கு வந்த அமெரிக்கர்களுக்கு எதிராக பிரச்சனை செய்ய விரும்பும் வெளிநாட்டினரிடமிருந்து அமெரிக்கர்களை பாதுகாப்பேன் என்று ட்ரம்ப் சொன்னார். அதை நிறைவேற்றவே இந்த நடவடிக்கை என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அபிகேல் ஜாக்சன் கூறினார்.
மீண்டும் ரூபாய் எழுபத்து மூன்றாயிரத்தை தாண்டியது தங்கம் விலை. தமிழகத்தில் சில நாட்களாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. திங்களன்று ஒரு பவுனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அதே நாளில் மேலும் எண்ணூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் எழுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய் ஆனது. அடுத்த இரண்டு நாட்கள் பவுனுக்கு நூற்று அறுபது ரூபாய் எண்பது ரூபாய் உயர்ந்தது. இன்றும் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து எழுபத்து மூன்றாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து நூற்று முப்பது ரூபாய். கடந்த நான்கு நாட்களில் மட்டும் தங்கம் விலை ஒரு பவுனுக்கு ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. மீண்டும் ஒரு பவுன் தங்கம் எழுபத்து மூன்றாயிரத்தை தாண்டியதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதினான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.